ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா vadacurry வீட்லயே ஹோட்டல் டேஸ்ட்ல எப்படி செய்யறதா பார்க்க போறோம். இந்த vadacurry வச்சு நீங்க செட் தோசை, நார்மல் தோசை, இட்லி, சாதம், சப்பாத்தி எதுக்குன்னு சாப்பிடலாம். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். இப்போ இந்த vadacurry எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், vadacurry எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு vadacurry செய்கிறதுக்கு கடலைப்பருப்பு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஊறினக்கப்புறமாட்டி ஒரு 2 மணி நேரம் கழித்து அந்த கடலைப்பருப்பை மிக்சி சாரில் சேர்த்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் கண்ணு சோம்பு, உப்பு, காரத்துக்கு ஏற்றபடி வத்தல் போட்டுக்கோங்க. வத்தல் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. மைய அரைச்சிடாதீங்க, கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. நல்லா கொர கொரன்னு அரைச்சக்கப்புறமாட்டி நீங்கள் வந்து ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம வந்து வடையாக பொரிச்சு எடுக்க போகிறோம். அதனால் எண்ணெய் ஊற்றி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த மாவு, அதை வந்து நம்ம நல்லா ஆமா வடைக்கு தட்டுற மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. போண்டா வடை மாதிரி போட்டிங்கன்னா உள்ளே வந்து மாவாக இருக்கும், உள்ளெல்லாம் வேகாது, வெளியில் ஃபுல்லாக வெந்துடும், கொஞ்சம் கருகிரும். அதனால் வந்துட்டு ஆமா வடைக்கு தட்டி வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி தட்டி நம்ம வந்து எண்ணெயில் போட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். நல்லா சூடானதுக்கப்புறமாட்டி இந்த நம்ம தட்டி வச்சுருக்கிற வடையெல்லாம் அதில் போட்டுக்கோங்க. போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா அது வந்து ஃபுல்லாக கருகிரும் வெளியில். லோ ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா எண்ணெய் குடிக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துருங்க. எல்லா வடையும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்புறமாட்டி கிரேவி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இது எல்லாமே சேர்த்து நல்லா பொரிஞ்சக்கப்புறமாட்டி குட்டி குட்டியாக வெங்காயத்தை கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா வதக்கோங்க. அதுக்கப்புறமாட்டி மஞ்சள் பொடி, அப்புறமாட்டி மல்லிப்பொடி, கறி மசால் பொடி, வத்தப்பொடி இதெல்லாம் போட்டு இந்த பொடியெல்லாம் போட்டு நல்லா பரட்டி விடுங்க. நல்லா பரட்டி பச்சை வாசனை போனதுக்கப்புறமாட்டி கொஞ்சம் கான கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. கருவேப்பிலையும் போட்டு நல்லா பரட்டி விடுங்க. நல்லா வெந்தக்கப்புறமாட்டி தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளியும் குட்டி குட்டியாக கட் பண்ணியே போடுங்க. ஏன்னா நம்ம வந்து எதையுமே மிக்சியில் அரைக்க போகிறதில்ல, அப்படியே தான் இது பண்ண போகிறோம். அதனால் வெங்காயம் தக்காளி எல்லாமே குட்டி குட்டியாக கட் பண்ணியே போட்டுக்கோங்க. அந்த தக்காளி ஃபுல்லாக மசிகிறதுக்குள்ளேயும் நம்ம வடையை வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு குட்டியாக பிச்சு போட்டுக்கோங்க. ஆறிரும் வடையெல்லாம் நம்ம பொரிச்செடுத்ததுக்கப்புறம் ஆறி இருக்கும் இல்லையா, அதை வந்து குட்டி குட்டியாக பிச்சு வச்சுக்கோங்க. பிச்சு வச்சக்கப்புறமாட்டி இந்த தக்காளி ஃபுல்லாக நல்லா வெந்திருக்கும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. தக்காளி நீங்கள் வதக்கும் போது உப்பும் போட்டுக்கோங்க. நான் சொல்ல மறந்துட்டு உப்பு போட்டக்கப்புறமாட்டி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி அதிகமானாலும் ஒரு பிரச்சனை இல்லை. ஏன்னா வடை போடுறோம்ல, வடை ஃபுல்லாமே வந்துட்டு தண்ணியை ஃபுல்லாக உறிஞ்சிரும். அதனால் தண்ணியை ஊற்றி ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சக்கப்புறமாட்டி நீங்கள் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கோங்க. நான் வந்து எந்த கிரேவினாலும் தேங்காய் அரைச்சி ஊற்றுவேன், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு வேணாட்டி விட்டுருங்க. அப்புறம் தேங்காய் அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறமாட்டி நம்ம வடை பிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வடையை போட்டுருங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விடுங்க. அந்த மசாலு வடை எல்லாம் ஃபுல்லாக மிக்ஸ் ஆகணும். அதனால் நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டதுக்கப்புறமாட்டி கொத்தமல்லி இலை போட்டு இறக்கி வச்சுருங்க. அவ்வளோதான், vadacurry ready ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் நார்மல் தோசை, செட் தோசை, எந்த தோசைக்கு, இட்லி எதுக்குனாலும் நீங்கள் வச்சு சாப்பிடலாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த vadacurry.
உங்களுக்கு இந்த video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.